எடப்பாடிக்கு நிர்வாகம் என்ன தெரியுமா? இல்ல நிதி அமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் நிர்வாகம்னா என்ன தெரியுமா? நிதி நிலைன்னா என்னன்னு தெரியுமா? ஒரு சூட்கேஸ், ஜெயலலிதா பணம் சூட்கேஸ் வச்சுக்கிட்டு வந்து நிதி அறிக்கை தரையாச்சு தெரிஞ்சிடுமா அவருக்கு? ஒண்ணுமே தெரியாது. ஜெயலலிதா அப்படிலாம் இவங்களை தேர்வு செய்யல. ஜெயலலிதா தேர்வு செய்த அமைச்சர்கள் வந்து ஒண்ணும் தெரியக்கூடாது. ஒன்னும் தெரியாதவங்க தான் ஜெயலலிதா அமைச்சரவையில மந்திரியா இருந்தாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க யாரும் இல்ல. இப்ப பண்ருட்டி ராமச்சந்திரன் விஷயம் தெரிஞ்சவர், அவர்லாம் ஜெயலலிதா மந்திரி சபையில சேர்க்கல, விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஒண்ணுமே தெரியாத மண்ணு இவங்க தான் ஜெயலலிதா தேர்வு செய்து கையெழுத்து போனா கையெழுத்து போடணும், காலில் வேணும்னா காலில் விடணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும். இதுதான் ஜெயலலிதா மந்திரிகளா வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மந்திரி தான் தமிழ்நாட்டு முதல் மந்திரி. நம்மளுடைய தலையெழுத்து அப்படி இருக்கு. இவங்க தமிழ்நாட்டுக்கிட்ட கொடுத்து நிர்வாகம் பண்ணி, எவ்வளவு பெரிய மாநிலம் தமிழ்நாடு, 8 கோடி மக்கள் தொகை உள்ள மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடு வந்து ஒரு நாடா இருந்ததுன்னா இன்னைக்கு உலகத்துல 18வது பெரிய நாடா இருந்திருக்கும். 18வது பெரிய நாடு உலகத்துல. அவ்வளோ பெரிய மக்கள் தொகை, அவ்வளோ பெரிய மாநிலம் இன்னைக்கு குரங்கு கையில பூமாலை கொடுத்த மாதிரி சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்குது. ஊழல் கொள்ளை அடிச்சுட்டு காவேரியை திறக்கிறதுக்கு மணலை கொள்ளை அடிக்கிறதுக்கு காவேரியை திறக்க தாமரப்படுத்திட்டு இருக்காங்க. மேட்டூர் டேம தினம் தினம் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் பிரச்சனை பத்தி கவலையே படல. எவ்வளவு நாள், சில வாரங்களா சில மாதங்களா இருந்துட்டு போறதுக்கு காத்துட்டு
கார் உள்ளளவும், கடல் நீர் உள்ளளவும், பார் உள்ளளவும், பார் இல்லை பார் உள்ளளவும், பைந்தமிழ் உள்ளளவும் திமுக அண்ணா திமுக திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லைன்னு எத்தனை தரம் சொல்றது உங்களுக்கு? ஒரு பத்திரமே எழுதி கொடுத்துட்டோம், ஒரு பத்திரமே எழுதி கொடுத்துட்டோமா உங்களுக்கு கையெழுத்து போட்டு? இந்த கேள்வி கேட்க மாட்டீங்களே.
பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வைத்ததற்கான காரணங்களை உங்களுக்கு ஒரு பிரத்யேகமான பத்திரிகையாளர் சந்திப்பில் அன்புமணி ராமதாஸ் உங்களுக்கு சொல்ல இருக்கிறார்.
இனி வரும் காலங்களிலே அண்ணா திமுகவோடும் திமுகவோடும் 100% கிடையாது, 101% கூட்டணி கிடையாது, கிடையாது, கிடையாது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் அதற்கு பிறகு வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் அதற்கு பிறகு வருகின்ற அத்துணை தேர்தலிலும் இந்த திராவிட கட்சிகளுடன் ஒருபொழுதும் கூட்டணி கிடையாது.